M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கு ஆளுநருக்கு வணக்கம்.
ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக பெயர் மற்றும் சின்னத்தை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடை செல்லும் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொதுவாக இப்ப நீதிமன்றம் அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழு பெரும்பான்மை அடிப்படையில் எடப்பாடி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெரும்பான்மை அடிப்படையில தேர்வு செய்யப்பட்ட அல்லது அந்த எடுக்கப்பட்ட முடிவின்படி அண்ணன் ஓபிஎஸ் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் என்பதையும் அந்த அடிப்படையில தான் அவங்க நீதிமன்றத்துக்கு போறாங்க. அதுல ஓபிஎஸ் அண்ணனுக்கு தொடர்ந்து பின்னடைவு வருது. இப்ப நீங்க சென்னை உயர் நீதிமன்றம் இருந்தாலும் உரிமையியல் நீதிமன்றமா இருந்தாலும் டெல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் தன்னுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடுகிறார். ஆஹ் உரிமை போராட்டத்துல நீதிமன்றத்துல அவருக்கு பின்னடைவு தான். ஒரே ஒரு முறை ஐயா நீதியரசர் ஜெயச்சந்திரன் ஐயா மட்டும் இவருக்கு ஆதரவா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பைலா விதிப்படி உத்தரவு போட்டாங்க. அதே பிறகு நீங்க உயர் நீதிமன்ற இரட்டை நீதிபதிகளுடைய அமர்வுல அதுவும் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. இன்று தொடர் போராட்டத்துல இன்று சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு கூட ஏற்கனவே ஒற்றை நீதிபதி அமர்வு அண்ணன் ஓபிஎஸ் அதிமுகவினுடைய கொடி சின்னங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற உத்தரவை உறுதி செய்துவிட்டு மீண்டும் இதில் குறை இருந்தா நீங்க அந்த ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்த நீதிபதியிடமே நீதிமன்றத்திடமே நீங்க முறையிடலான்னு ஒரு உத்தரவு தந்திருக்காங்க. ஆகவே அண்ணன் நீதிமன்றத்துல தொடர்ந்து பின்னடைவை சந்தித்தாலும் கூட நான் அறிந்த வகையில் தன்னுடைய கட்சியில் தனக்கான உரிமையைக்காக போராடுகிற ஒரு தலைவராக அண்ணன் ஓபிஎஸ்ஐ தவிர நான் யாரையும் பார்க்கவே இல்லைம்மா. இந்தியாவிலேயே உலகத்திலேயே ஒரு கட்சியில் தன்னுடைய இயக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு தன்னுடைய இணைவை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு அண்ணன் ஓபிஎஸ் மாதிரி நீங்க யாரையும் இதுவரை பார்த்துருக்கவே மாட்டீங்க. கட்சியில் இருப்பாங்க, வெளியே போச்சோன்னா போயிடுவாங்க. ஆனா அண்ணன் ஓபிஎஸ் மட்டும் தொடர் போராட்டத்தை நடத்துறாரு. அது பெரிய அளவுல நாட்டு மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல ஊர்களில் இப்ப அவரு கூட்டத்தை நடத்துறாரு. அதாவது தொண்டர்கள், தூய தொண்டர்களினுடைய உரிமை கூட்டங்களை நடத்துறாரு. உரிமை பா தொண்டர்களினுடைய உரிமை பாதுகாப்பு கூட்டங்களை நடத்துறாரு மாவட்ட வாரியா. பெருமளவு கட்சிக்காரர்கள் அலை அலையா அரங்கம் நிறைந்து அந்த கூட்டங்களை நடத்துறாரு. அப்ப இவரு அண்ணன் ஓபிஎஸ் அந்த சின்னத்தை பயன்படுத்தலைன்னா கூட அந்த தொண்டர்கள் அந்த கொடியோடு வருகிறார்கள். அரங்கம் முழுக்க அந்த கொடி கட்டப்படுகிறது. அதில் அண்ணன் ஓபிஎஸ் பங்கேற்றுக் கொண்டு கட்சி நடத்துறாரு. அது கூட நேற்று அரியலூர் சில மாவட்டங்கள் எல்லாம் அதிமுக எடப்பாடி அணியை சேர்ந்தவர்கள் புகார் எடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில நடவடிக்கை வேணும்னு தொடர்ந்து அவங்க வலியுறுத்துறதை பார்க்கறோம். ஆனா நீதிமன்றத்துல ஓபிஎஸ் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அவர்களை சார்ந்தவர்கள் அவரை ஆதரிப்பவர்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை. ஆகவே அந்த கூட்டம் தொடர்ந்து நடக்கும். எடப்பாடியினுடைய அந்த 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 கொடி அல்லது அந்த வடிவம் அல்லது அந்த அடையாளத்தோடு அண்ணன் ஓபிஎஸ் உடைய அந்த அரசியல் பயணத்தை தடுக்க நினைத்த எடப்பாடியினுடைய அந்த வகைராக்கள் ஆஹ் முழு வெற்றி இதில் அடையலாம். நீதிமன்றத்தில் அண்ணன் ஓபிஎஸ் பயன்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான். ஓபிஎஸ் ஓடு காரில் பயணிக்கிற ஒருவர் அதை பயன்படுத்தணும். ஓபிஎஸ் என்ன கார்ல வேண்டாம் இல்லாம இருக்கலாம். அவர் அந்த காரினுடைய உரிமையாளர் அதிமுக தொண்டரா இருந்தாருன்னா அவன் அந்த கொடியை கட்டிக்குவாங்க. அந்த கார்ல அண்ணன் ஓபிஎஸ் பயணிக்கிறாரு. இப்ப அப்படித்தாம்மா நடக்குது. அதனால சீப்பை ஒழித்து வைத்து விட்டால் கல்யாணம் நின்று விடுவான்னு பழமொழி சொல்லுவாங்களா, அது மாதிரி ஆஹ் எடப்பாடி வந்து ஓபிஎஸ் என்ன இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுனால ஓபிஎஸ் அந்த புகழ் வெளிச்சத்தை எடப்பாடியால் தடுக்க முடியாதுங்கிறதாமா என்னுடைய பார்வை. நீதிமன்றத்திலையும் அந்த தனி நீதிபதியினுடைய அந்த முறையீட்டுக்கு அண்ணன் ஓபிஎஸ் முயற்சிப்பார். இப்ப வருகிற பத்தொன்பதாம் தேதி டெல்லி உச்ச நீதிமன்றத்திலையும் அந்த மூல வழக்குல ஒரு வழக்கு தீர்ப்புக்கு வருது. ஆஹ் அந்த வழக்குல கூட அண்ணன் ஓபிஎஸ்க்கு சாதகமா தீர்ப்பு வரலாம் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். கூடவே தொண்டர்களை சந்தித்து மக்களை சந்தித்து நீதி கேட்கிற அந்த போராட்டத்தையும் அந்த அந்த முனைப்பையும் இப்ப அண்ணன் ஓபிஎஸ் முன்னெடுத்திருக்கிறார். அது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. எடப்பாடி நீதிமன்றத்தில் வெற்றி பெறுகிறார், ஆனால் மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து தோற்று வருகிறார். நீதிமன்றத்தில் அண்ணன் ஓபிஎஸ் தோற்கிறார், மக்கள் மன்றத்தில் அண்ணன் ஓபிஎஸ் வெற்றி பெறுகிறார். அதனால அரசியல்ல மக்கள் மன்றம் தாமா வலிமையானது. ஜனநாயகத்தில் இறுதி எஜமானர்கள் மக்கள் அப்படிங்கிறதுனால மக்கள் அண்ணன் ஓபிஎஸ்ஐ ஆதரிக்கிறார்கள், எடப்பாடியை தோற்கடிக்கிறார்கள்ங்கிறதுனால அரசியல் ரீதியா இதுக்கு எடப்பாடி இதுல பின்னடைவுதாமா
இந்த தீர்ப்பு நீங்க எதிர்பார்த்ததா சார்?
எதிர்பார்த்ததான். ஏன்னா நீங்க எல்லா நீதிமன்றங்கள்லையும் இப்பொழுது நீதிமன்றம் எனக்கு ஏன்னா நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது, நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளுக்கு நம்ம எல்லாரும் கட்டுப்படுவோம், ஆஹ் அதை மதிக்கிறோம். ஆனா நீதிமன்றத்துல அண்ணன் ஓபிஎஸ் வலிமை இழந்து வருகிறார். அதை நான் உச்ச நீதிமன்றத்துல எல்லாம் பார்த்தேன். இவருடைய முறையீடு போகுது, அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய இரட்டை நீதிபதி எல்லாம் ஒரு ரெண்டே நிமிஷத்துல அதை இலகுவா கடந்து போனதையெல்லாம் பார்த்தேன். ஆனா மற்ற வழக்குகள் எல்லாம் அவர்கள் சூமோட்டாவா எடுத்து கூட செய்யறாங்க. அங்க சில வழக்குகள் சில பேர் அப்படியெல்லாம் பாக்குறாங்க. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி நீதித்துறையின் மீதும் ஆஹ் இது மாதிரியான சில விமர்சனங்கள், ஆரோக்கியமான விமர்சனங்கள் வர்றதை நான் பாக்குறேன். ஆனா இந்த நீதிமன்றமே பெரும்பான்மை அடிப்படையில் அண்ணன் ஆஹ் ஓபிஎஸ்க்கு அந்த வாய்ப்பை உம் உத்தரவை தராம பெரும்பான்மை அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் பொதுக்குழு எடுக்கப்பட்ட தீர்மானம் அப்படிங்கிறதுனால நீதிமன்றம் அந்த பெரும்பான்மை பார்வை தான் செலுத்துறாங்க. கட்சியினுடைய பைலா விதி, அதனுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடிப்படை தொண்டர்களுக்கு தந்த உரிமை, அந்த உரிமையை எடப்பாடி பறித்து கொண்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வைக்கு அவங்க வரல. அதனால தொடர்ந்து எடப்பாடி வெற்றி பெறுகிறார் நீதிமன்றத்துல. தொடர்ந்து எடப்பாடியை மக்கள் புறக்கணிக்கிறார்கள், அதிமுக தொண்டர்கள் புறக்கணிக்கிறார்கள் களத்தில். அதனால இந்த இரண்டு பார்வை அல்லது இந்த இரண்டு பயணம் எப்பொழுது நிறைவு பெறும் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணுமா. அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் எடப்பாடிக்கு தொடர் அந்த எட்டு தோல்விங்கிறது இனி ஒன்பதாவது தோல்வியும் பரிசாக காத்திருக்கிறது. அந்த பரிசை அண்ணன் ஓபிஎஸ் தர த ஓபிஎஸும் அந்த அதுல முன்னணியில் இருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து பின்னடைவை சந்திச்சுட்டு வராரு. இதுக்கான காரணம் என்ன?
நீதிமன்றத்துல பெரும்பான்மை இல்லாம தான் அது பொதுக்குழுவில் பெரும்பான்மை இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு எப்படி நீதிமன்றம் அப்படிப்பட்ட உத்தரவுகளை தராது. அப்புறம் அது மட்டும் இல்லாம நீதிமன்றத்துல வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியை வாழ வைக்க முடியாது. மக்களை திரட்டி, தொண்டர்களை திரட்டி, அரசியல் என்பது மக்களோடு மக்களாக கலந்தது. இப்ப நீதிமன்றம் பாபர் மசூதியை இடிக்க கூடாதுன்னு தான் சொல்லுச்சு. நீதிமன்றம் பாபர் மசூதியை இடிக்க கூடாதுன்னு சொல்லுச்சு. ஆனா பாபர் மசூதியை ஒரு பெரும்பாலான மக்களை திரட்டி ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு தலைவன் திரட்டி அதை இடிச்சிடுறாங்க. நீதிமன்றமே பெரும்பான்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. அப்ப பெரும்பாலான மக்கள் சேர்ந்து ஒரு கட்டடத்தை இடித்து விட்டார் என்பதனாலேயே இடித்த எவர் மீதும் இப்பொழுது வரை தண்டிக்கவே இல்லை. முப்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இடிச்சு அந்த பெரும் கூட்டம் இருக்குல்ல, அந்த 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 தலைவன், அந்த கட்சியெல்லாம் அவர்கள் நாட்டை ஆளுகிற அதிகாரத்தை பெற்று விட்டார். இந்த உச்ச எந்த உச்ச நீதிமன்றம் அந்த கட்டடத்தை அந்த அந்த மசூதி ஆலயத்தை இடிக்க கூடாதுன்னு சொல்லிச்சோ அந்த நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜனாதிபதிக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைப்பார், ஜனாதிபதி பிரதமருக்கு பதவி பிரமாணம் வைப்பார். அந்த பிரதமராகவே இடிச்ச குற்ற இடிச்ச குற்றவாளிகள் எல்லாம் கூட அப்படி ஆகிட முடியுங்கிற நாட்டுல நம்ம இருக்கிறதுனால நீதிமன்றங்களும் பெரும்பான்மையை பார்த்திருக்கிறது. ஆகவே அண்ணன் ஓபிஎஸ் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் அல்லது நிர்வாகிகளை தன்வசப்படுத்த தவறிவிட்டார். அதாவது இவர் தான் கட்சிக்கு தலைவர், ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி இணை ஒருங்கிணைப்பாளர் தான். ஆனா இவர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து கொண்டு கட்சியை அவர் தன் தனக்கானவர்களை கட்சிக்கு நியமிக்கல. ஆனா எடப்பாடி எடப்பாடி சார்ந்தவர்கள் தங்கமணி, வேலுமணி ஒரு கூட்டமா சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க கட்சிக்குள் தனக்கு வேண்டியவர்களை எல்லாம் நியமிச்சுட்டு சென்ற கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி மூணுல அந்த பொதுக்குழுவை கூட்டுறாங்க. அந்த பொதுக்குழுவுல இரட்டை ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு தான், ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு தான் அந்த பொதுக்குழுவுக்கு தேதி குறிக்கப்படுகிறது. அதுக்கு ஒரு பதினாலாம் தேதி அன்னைக்கு ஒன்பது நாளைக்கு முன்னாடி மாவட்ட செயலாளர் கூட்டத்துல தான் அண்ணன் ஓபிஎஸ்ஐ வெளியேற்றி விட்டு எடப்பாடியை ஒற்றை தலைமையாக கொண்டு வரும்னு சொல்றாங்க. அதுலதான் அண்ணன் அப்பொழுது ஏற்பட்ட சரிவு இப்பொழுது வரை நீடிக்கிறது. அந்த கட்டுக்கோப்பா எடப்பாடி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. அண்ணன் ஓபிஎஸ் ஆல கட்சிக்குள் இருக்கிற நிர்வாகிகளை தன்வசப்படுத்த முடியல. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், பணம், வசதி, செல்வாக்கு எல்லாம் அவர்களிடம் குவிந்து கிடக்கிறது. இதுக்கு மத்தியில எடப்பாடியை வந்து பாஜக ஒன்றிய அரசு தனக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவர் என்பதனால எடப்பாடியை தொடர்ந்து பாரி அதிகாரத்தை வைத்திருக்கிற ஒன்றிய பாஜக அரசும் ஆதரிக்கிறது. அவருக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. ஆகவே எடப்பாடி தன்னை தன்னை வளப்படுத்தி கொண்டு தன்னோடு இருப்பவர்களையும் தன்வசப்படுத்துவதில் ஒரு ஒரு நீடித்த அந்த தொடர் நிகழ் நிகழ்வுகளாலதான் இந்த வெற்றி நீதிமன்றத்து வரை வந்திருக்கிறது. ஆகவே அந்த வெற்றி எடப்பாடிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்பது மக்கள் மன்றத்தில் கிடைக்குமாங்கிறத இருபத்தி நாலு ஒன்று மூன்றே மாதத்துல தேர்தல், அந்த தேர்தலில் நம்ம ஓரளவு ஒரு முடிவுக்கு வரலாம். அதற்கு பிறகாவது எடப்பாடி நீதிமன்றத்தில் தோ ஓபிஎஸ் தோற்கடிச்சிட்டோம், மக்கள் மன்றத்துல நம்ம வெல்ல வேண்டும் என்றால் நாம கட்சி ஒன்றுபடணும். இப்ப சின்னமா டிடிவி ஓபிஎஸ் எடப்பாடி நாம எல்லாரும் கட்சியை பகிர்ந்துக்கிட்டு ஆஹ் அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கனவைகள் நனவாக்க நம்ம எல்லாரும் ஒண்ணு சேரணும். அப்ப இந்த மாதிரி நம்ம அன்வராஜ் அண்ணன் இப்ப வந்த மாதிரி இப்ப கேசிபியா வர்ற மாதிரி அவங்கள உள்ள அவங்கள இந்த மாதிரி கட்சியினுடைய மூத்த தலைவர்களை எல்லாம் பிரிந்து போனவர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு ஜனநாயக பண்புகளோட எடப்பாடி பயணித்தால் எடப்பாடிக்கு எதிர்காலத்துல ஒரு வாய்ப்பு இருக்குமா? அப்படி அரவணைக்கிற பண்பு இல்லாம ஒரு சர்வாதிகார போக்கோடு எடப்பாடி பயணிக்கிறது ஆஹ் ஜனநாயகத்துல வெற்றியை தேடி தராது. அதை எடப்பாடி தொடர்ந்து அனுபவித்து வந்தாலும் இன்னும் திருந்துவதற்கான வாய்ப்பு குறைவா இருக்கிறத பாக்குறோம். இந்த தேர்தலையாவது அப்படிப்பட்ட ஏதாவது மாறுதல் நடக்குதான்னு பார்க்கலாம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தடையில்லா தொடர் வெற்றி கிடைச்சிட்டு வருது, அதுக்கான காரணம் பணம் தான் சொல்ல வர்றீங்களா?
பணம் வந்து அரசியலுக்கு தேவைதான். பணம் இல்லைன்னா காமராஜர் ஐயாவே தோத்துட்டாரு. இந்த நாட்டுக்கு யாரு சுதந்திரம் வாங்கி தந்தாங்களோ, சுதந்திரம்னால இந்த நாட்டு மக்களுக்கு என்ன தெரியாது. சுதந்திரம் என்பது வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை யார் பெற்று தந்தாங்களோ ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்து அந்த சுதந்திரத்தை வாக்களிக்கிற உரிமையை வாங்கி கொடுத்த முதலாளியவே தோக்கடிச்சிட்டாங்க. அந்த தலைவனே, அதனுடைய உரிமையாளரே, அந்த அந்த என்ன நாட்டுல என்ன செய்யுது? அது வந்து பணமும் பொய்யும் சூழ்ச்சியும் வஞ்சகமும் நேர்மையை சத்தியத்தை தோக்கடிச்சிரும். அப்படித்தான் ஆஹ் அது வந்து இப்ப நீங்க காமராஜர் மாதிரி தான் கிட்டத்தட்ட நான் ஓபிஎஸ் தோற்றத்துல பேச்சு அடுக்கு மொழி வராது, ஒப்பனைகள் வராது, நடிக்க தெரியாது. அதனால பாவம் தோத்துட்டாரு எடப்பாடி. தொடர்ந்து அந்த எடப்பாடி எடப்பாடியோட கூட்டணும் அந்த ஆளுங்க ஆட்சி காலத்துல அவர்களுக்கு இருந்த பதவி, அது மூலமாக கிடைத்த குவிந்த செல்வம், இது இந்த இந்த செல்வம் இந்த ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக கிடைத்த டெல்லியினுடைய அதிகார பலம், இவைகள் வந்து அந்த அவர்களை பாதுகாக்கிறது, வலிமைப்படுத்துகிறது. அவர்களுடைய கருணை இல்லாமல் வலிமை குன்றிய சில ஆளுமைகள் தொடர்ந்து பலகீனப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா காரியங்களையும் முடித்துவிட்டு பாஜகவுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு பலர் சொல்றாங்க. ஏன் இன்னும் பாஜகவின் கோபம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது திரும்பல?
பாஜகவினுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் பாஜகவிலிருந்து வெளியே வந்து தனித்து நான் தேர்தலை சந்திப்பதாக எடப்பாடி சொல்வதனால் தன்னுடைய கட்டளையை எடப்பாடி சரியாக நிறைவேற்றுகிற ஆற்றல் படித்த தன்னுடைய பரம விசுவாசியான எடப்பாடியை பாஜக எதுவும் செய்யாது. ஏன்னா பாஜகவினுடைய உத்தரவின் அடிப்படையில், பாஜகவினுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் எடப்பாடி இப்ப தனித்து தேர்தலை சந்திப்பதாக அறிவித்திருக்கிறார். பாஜகவிலிருந்து வெளியேறப்போவதாக அறிவித்திருக்கிறார் எடப்பாடி. ஆகவே எடப்பாடி பாஜகவோடு கோட்பாட்டு முரணோ, கொள்கை முரணோ, லட்சிய முரணோ காரணம் காட்டி வெளியே வரல. அதே மாதிரி இப்பொழுது வரை பாஜக ஒரு வார்த்தை கூட எடப்பாடியோ, எடப்பாடியுடைய அதிமுகவையோ, அண்ணாமலையோ, பாஜகவில் இருக்கிற எந்த ஒரு தலைவரோ ஒரு வார்த்தை கூட விமர்சிக்கவோ குறை கூறவோ இல்லை. அதே மாதிரி அதிமுகவுடைய எடப்பாடி அதிமுகவில் இருக்கிற ரெண்டரை கோடி உறுப்பினர்களையும் வாயை கட்டி வச்சிருக்காரு எடப்பாடி. யாரை பற்றி பேசக்கூடாது, மோடியை பத்தி பேசக்கூடாது, அமித்ஷா பத்தி பேசக்கூடாது, பாஜகவை பற்றி பேசக்கூடாது, அண்ணாமலையை பற்றி பேசக்கூடாது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமான கூட்டாளிகளாக இருந்து ஒரு பரிவார அமைப்புகளில் ஒரு அமைப்பாக எடப்பாடியுடைய அதிமுக இருப்பதனால் பாஜகவின் கட்டளையை ஏற்று எடப்பாடி தனித்து இயங்குகிறார். அவ்வளவுதான். அதுல என்ன அப்படி தன்னுடைய கட்டுப்பாட்டில் தன்னுடைய கட்டளையை ஏற்று செயல்படுகிற எடப்பாடியை பாஜக எதற்காக நடவடிக்கை எடுக்க போகிறது? இன்னும் சொல்ல போனா எடப்பாடிகளுக்கு இந்த பரிசு தொடர்ந்து எல்லா இதுலயும் வெற்றி கிடை சொல்றீங்களா, அவங்க இப்படி அவருடைய விருப்பத்தை கட்டளையை நிறைவேற்றுவதனால் எடப்பாடிக்கு தொடர்ந்து வெற்றி கிடைக்கிறது. ஆனா மக்கள் ஏதோ தண்டித்து வருகிறார்கள், தொடர்ந்து மக்கள் தண்டிப்பார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இரட்டை இலை இருப்பதால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றி பெற முடியுமா சார்?
இல்லை, ஏற்கனவே ஈரோடு கிழக்குல இரட்டை இலை தான் தோத்து போச்சுமா. இரட்டை இலைக்கும் எடப்பாடியுடைய இரட்டை இலையா, அது புரட்சி தலைவர் அம்மாவுடைய இரட்டை இலையாங்கிறதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அவங்க தாமரையும் இரட்டை இலையையும் வேறுபட்டு பார்க்கறது இல்லை. அது ஒரு தாயாவும் தாமரையும் இதை குட்டியாவும் ரெட்டலையும் பார்க்குற மாதிரி இவங்க ஒன்று போய் ஒரு ஒரு ஏழு ஆண்டு காலம் இவர்களுடைய நட்புல புரட்சி தலைவர் அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பருக்கு பிறகு இவர்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற இந்த ஐக்கியம், இவர்களுக்குள்ளே இருந்த உறவு நட்பு என்ன பண்ணுச்சுன்னா, இது ஒரு திராவிட பேர் இயக்கமா அதிமுக அந்த கொள்கை நிலையிலிருந்து அது வலுவிழந்து பாஜகவினுடைய ஒரு ஒரு சர்வாதிகார பாசிச மதவாத கோட்பாட்டை இவர்கள் அதிமுகவுக்குள் ஊடுருவி அந்த வேலையை வெற்றிகரமா முடிச்சுட்டாங்க பாஜக ஆர் எஸ் எஸ் பிரச்சாரம். அது யார் வரைக்கும்னா எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி வரைக்கும் இவங்க எல்லாமே பாஜக வாழ்க, ஆர் எஸ் எஸ் வாழ்க, மோடி வாழ்க, அமித்ஷா வாழ்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்கங்கிறதெல்லாம் விட்டுட்டு அண்ணா வாழ்க, பெரியார் வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மா வாழ்கங்கிறதெல்லாம் விட்டுட்டாங்க. அவங்க அமித்ஷா வாழ்க, மோடி வாழ்க, இவங்க எல்லாருமே கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, எங்கள் டாடி மோடிங்கிற அளவுக்கு எல்லாரும் அமைச்சர் எல்லாம் பேச ஆரம்பிச்சதுல இப்ப வரைக்கும் அந்த தொடர்பு நீடிக்குது.
அதனால இவங்க தான் ரெட்டலையா தாமரையாலாம் மக்கள் பார்க்க மாட்டாங்க. இதுல என்ன சிக்கல்னா, இவங்க திமுகவுக்கு வந்து இந்த சிறுபான்மையினருடைய வாக்குகள் நூறு விழுக்காடு ஒரு தொகுப்பா சிந்தாம சிதறாம விழுகுது. அது திமுகவை வெற்றி பெற செய்கிறது. அப்ப பாஜக என்ன செய்யறாங்க, தந்திரமா சூழ்ச்சியா, எடப்பாடி நீ போய் தனியா நில்லு, நம்ம ஒன்னா நின்னாலும் தோக்கத்தான் போறோம், நீ தனியா நின்னா அந்த தொகுப்பு அது சிதறாம திமுகவுக்கு இலவசமா கிடைக்கிற அந்த வாக்கு அவருக்கு அந்த வாக்கு கொஞ்சம் குறையும். அந்த வாக்கை சிதைப்பதற்கு பாஜகவினுடைய சூழ்ச்சி தந்திரம் தான் இப்ப எடப்பாடி தனியா நிற்கிறார். எடப்பாடி அதனாலதான் சொல்றாரு, கிளிப்புள்ள மாதிரி சொல்றாரு, திமுக தூங்குவதில்லை, பயப்படுகிறது, நான் பாஜகவிலிருந்து வெளியேறதுனால சிறுபான்மையினர் வாக்குகள் எல்லாம் சிறுபான்மையினர் தினம் தினம் என்கிட்ட வந்து சேர்றாங்க அப்படின்னு ஏன் அந்த அந்த ஒரே வார்த்தை மட்டும் சொல்றாருன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செல்லுகிற அந்த சிறுபான்மை வாக்குகளை அங்கிருந்து மடைமாற்றுவதற்கு எடப்பாடியை பிரித்து அனுப்பி இருக்கிறது பாஜக. அந்த வேலையை சரியா செய்யறாரு. அதற்கு சில இஸ்லாமிய இயக்கங்கள் துணை போறாங்க. ஆஹ் சிறுபான்மை மக்களினுடைய ரட்சகர் ஏதோ வந்து விட்டாருன்னு அழைச்சிக்கிட்டு போறாங்க. பாவம், எடப்பாடியும் திமுக தோக்கடிக்கிறது வீழ்த்துவதுங்கிறத எடப்பாடியுடைய நோக்கம். அண்ணாமலை, பாஜக, மோடி, இந்துத்துவ அமைப்புகளுக்கும் எதிரி திமுக, அவர்களோடு கை கோர்க்கிற இஸ்லாமிய இயக்கங்கள்.
பாஜக சொன்னாலும் இனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்க மாட்டார் அப்படிங்கிற நிலைக்கு வந்துட்டார்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
இல்ல இல்ல பாஜக சொன்னா கேட்க மாட்டார் எடப்பாடி நிலமா, பாஜக சொல்லித்தாமா எடப்பாடி தனித்து நிற்கிறார். ஆகவே பாஜகவின் கட்டுப்பாட்டை அல்லது அவர்கள் விருப்பத்திற்கு மாறாக எடப்பாடி தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய மாட்டார், அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் வழிநடத்த மாட்டார். பாஜகவின் விருப்பத்தின் அடிப்படையில தான் அதிமுகவை வழிநடத்துவதால் தான் இப்பொழுதும் பாஜகவினுடைய செல்லப்பிள்ளையாக எடப்பாடி இப்பொழுதும் இருக்கிறார். அவர்கள் அண்ணாமலையோ எடப்பாடியோ அமித்ஷாவோ மோடியோ அவர்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லாமல் இணைந்துதான் அவர் அரசியல் பயணத்தை இப்ப நகர்த்துறாங்கம்மா. அது வெளிப்படையாக உறவு முறிந்ததை போல அவர் அறிவித்திருக்கிறார்களே அல்லாமல் அதற்கான காரணத்தை எடப்பாடி இது வரைக்கும் சொல்லவே இல்லை. இப்ப பாஜகவும் அது குறித்து எந்த காரணத்தையும் சொல்லலை. ஆகவே எடப்பாடியினுடைய இந்த நிலைப்பாடு என்பது சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணிக்கு செல்வதை தடுப்பதற்கு பாஜகவால் ஏற்பாடு செய்யப்பட்டு பாஜகவின் கட்டளை ஏற்று எடப்பாடி தனித்திருக்கிறார். இவர் பரீட்சாத்தியமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறார். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அதிமுகவும் இணைந்து தேர்தலை சந்தித்தாலும் தோற்பது உறுதி, நிச்சயிக்கப்பட்ட ஒன்று தோல்வி என்பதனால் இவர்கள் தனித்து நின்று சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளை ஆஹ் சிந்தாமல் சிதறாமல் நூறு விழுக்காடு ஒரு தொகுப்பாக அந்த அணிக்கு செல்வதை, திமுக அணிக்கு செல்வதை தடுப்பதற்கு எடப்பாடி தனித்து நின்றால் எடப்பாடிக்கு அந்த வாக்குகள் மடைமாறினால் திமுகவை பலகீனப்படுத்த முடியும். அப்ப சில ஒரு சில இடங்கள்லயாவது பாஜக அல்லது அதிமுக ஏதாவது வெல்ல முடியுமான்னு முயற்சிக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா சிறுபான்மை மக்கள் இரையாகிவிடக் கூடாதுங்கிறத நம்ம மற்ற ஜனநாயக சக்திகள் நம்ம அறிவுறுத்துறோம். ஆஹ் சூழ்நிலை உம் இந்த முறையும் திமுகவுக்கு ஆதரவா ஆதரவா ஆதரவாத்தமா இருக்கு. எடப்பாடியினுடைய இந்த அறிவிப்பை ஆஹ் தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா சிறுபான்மை மக்கள் ஏற்க மாட்டார்கள், நிராகரிப்பார்கள்.
அப்ப எந்த நம்பிக்கையில ஓபிஎஸ் அவர்கள் இன்னும் பாஜகவை நம்பிக்கொண்டிருக்கிறார் சார்?
பாஜகவினுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் அண்ணன் தர்ம யுத்தத்தை நடத்துறாரு. பாஜகவினுடைய விருப்பத்தின் அடிப்படையில தான் எடப்பாடியோட இணையறார், துணை முதல்வராகிறார், இணை ஒருங்கிணைப்பாளராகிறாங்க, இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி செயல்படுறார். ஆகவே பாஜகவின் விருப்பத்தை தொடர்ந்து அண்ணன் ஓபிஎஸ் நீண்ட காலமாக நிறைவேற்றி வருவதனால் இப்பொழுதும் பாஜகவினுடைய விருப்பத்திற்கு இணைந்து அண்ணன் பயணிக்கிறார். இதுல அவர் வெளிப்படையா தானே சொல்றாரு, அவர் ஒன்றும் ரகசியமாவோ அதுல அண்ணா அதுக்காக அவர் சங்கடப்படலை. அவர் வந்து பகிரங்கமாக பாஜக ஆட்சி வேணும், மோடி தான் பிரதமர்னு சொல்றார். இன்னைக்கு சொல்லல, அவர் தர்ம யுத்தத்தை புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு தர்ம யுத்தத்தை அவர் நடத்திய காலத்திலிருந்து சொல்லுகிறார். ஆகவே அவர்களுடைய அந்த பயணம் என்பது வெளிப்படையாக அறிவித்து விட்டு செய்கிறார். எடப்பாடி வெளிப்படையை உள்ளொன்று வைத்து புறமொன்று வைத்து பேசுகிறார். ஆகவே ஆனால் ஓபிஎஸ் பயணம் வெளிப்படையாக அறிவித்து விட்டு பாஜகவை ஆதரித்து களத்தில் இருக்கிறார். ஆகவே இவர்கள் பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் எல்லா ஆளுமைகளும் முழுமையாக சென்று ஆஹ் திராவிட பேர் இயக்கத்தினுடைய கொள்கைகளை, கோட்பாட்டை இந்த மண்ணில் நிறுவுவதற்கு மாறாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மாவினுடைய கருத்துகளுக்கு எதிர்மாறாக இவர்கள் பாஜகவோடு கரம் பற்றி கொண்டு இந்த அரசியல் பயணத்தை தொடர்வதனால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஆஹ் நீரோட்டத்துல ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தடை, ஒரு தேக்கம், ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்குதுங்கிறதுல நம்ம வேதனையோட பார்க்கிறோம். ஜனநாயக சக்திகளுக்கு இது ஒரு வேதனையானது. வெறும் பிழைப்புவாத சக்திகளுக்கு வேண்டுமானால் இது ஒரு சாதாரண அரசியல் நிகழ் நிகழ்வு அல்லது நகர்வா பார்ப்பாங்க. ஜனநாயக ஆற்றல்கள் பாஜக இந்த மாதிரியான ஒரு மதவாத பா ஒரு பெரும்பான்மைவாத தோடு இவர்கள் கரம் பற்றி அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற நிலைக்கு ஒரு திராவிட கட்சிக்கு தலைமையேற்று நடத்தி இவர்கள் எல்லாம் அங்கு அணிய அவர்களோடு அணி சேருவதற்கு முயற்சிப்பது என்பது உள்ளபடியே தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய அரசியல் நெருக்கடி தாமா. அது அது பெரும் தீங்கும் கூட, அது ஜனநாயகத்துக்கும் தாழ்வு, மக்களாட்சி மாண்புகளுக்கு தாழ்வுங்கிறதுனால நம்ம அதை கவலையோட பார்க்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் இதுல எச்சரிக்கையா இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படாமல் அது வலிமையா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வசம் இருக்குமா சார்?
இல்ல, அவங்க டெல்லி நினைச்சாங்கன்னா எதுக்காக முடக்க போறாங்க? அவங்க வந்து பாஜக வந்து தாமரையை ரெட்டலையே வெவ்வேறு சின்னமா பார்க்கல. இரட்டை இலையை எடப்பாடி கிட்ட கொடுத்து இரட்டை இலைக்கு வாக்களிக்கிற ஒரு வாக்காளனும் தாமரைக்கு வாக்களிக்கிற வாக்காளனுக்கு எந்த கொள்கை வேறுபாடுமே இல்லைன்னா அந்த அது அது ஏமா ஏமா முடக்குறாங்க?
இர தாமரையால் இரட்டை இலையால் தாமரைக்கு ஆபத்து வரும்னா தான் இரட்டை இலையை அவங்க வந்து முடக்க பார்ப்பாங்க. இரட்டை இலை வந்து வலிமையாகிறது தாமரையை வலிமைப்படுத்துவதற்கு தான்னா தாமரை எதுக்கு போய் இரட்டை இலையை முடக்குது? முடக்காது. ஆகவே அது தாமரை வந்து இரட்டை இலையை செழிப்படையத்தாம செய்யும். தாமரையோடு முரண்படுவதற்கான ஆற்றலை இப்போது இருக்கிற இரட்டை இலை வலிமையா அதுக்கான மு அதுக்கான தகுதி அடிப்படையில் இப்ப இரட்டை இலை இல்லைங்கிறதும் வேதனைக்குரிய உண்மையம்மா.
பலர் சொல்றாங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தாமரை சின்னத்துலதான் நிக்கணும், அப்படிதான் நிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா? அது நடக்க வாய்ப்பு இருக்கா?
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. அதுல பெரிய பெரிய எல்லாரும் அதுல ஏதாவது ஒரு சின்னத்துல நிக்கிறது வேற. அவன் யார் எந்த கருத்தை உள்வாங்கியிருக்காங்கன்னு தான் பார்க்கணும் நம்ம. அது ரெட்டலையா தாமரையாங்கிறத விட அந்த அவர் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை தான். அப்ப அது வந்து தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கைக்கு முரணானது தாமரை. ஆனா தாமரை அந்த கட்சியை அவர் ஆதரிக்கிறார், அது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற பொழுது தாமரையில நின்றாங்கன்னா ரெட்டலையில நின்றாங்க. அதான் அது அதுல ஒன்றும் அவங்களுக்கு ஒரு அவர் அவருக்கு ஒரு சங்கடமும் நெருடலும் இல்லைம்மா. கிட்டத்தட்ட இந்த எட்டு ஆண்டுகள்ல புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பிறகு ரெட்டலையும் தாமரைக்குமான வேறுபாடே இல்லைம்மா. மக்கள் மத்தியில அதிமுக வாக்காளர்கள் தொகுப்பு மத்தியில இரட்டை இலையும் தாமரையும் ஒன்றோடு ஒன்று உறவு உறவு நட்பு சின்னமா பார்க்க அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்க பிஜேபி. ஆகவே அது தாமரைனாலும் ரெட்டலைனாலும் அவங்க ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க.
இப்போ அதிமுகக்குள்ளேயே பாஜக அனுதாபிகள் இருப்பதா நீங்க பல இன்டர்வியூக்கள்ல சொல்லிட்டு வந்தீங்க. அவங்க ஏன் இன்னும் தங்களோட எதிர்ப்பை வெளிக்காட்டலன்னு நினைக்கிறீங்க?
எதிர்ப்பெல்லாம் அவங்க வெளிக்காட்டலாமா? அதிமுகவுக்குள் முழுக்க முழுக்க பாஜகவின் கருத்து பரவலாக்கப்பட்டு ஒட்டுமொத்த பாஜகவினருடைய எண்ணப்படியே தான் இப்ப அதிமுக இயங்குகிறது. அதாவது அதிமுகவுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அவங்க வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி பரிவார அமைப்புகள், பிரச்சார அமைப்புகள் அவர்களுக்குள்ள ஊடுருவி அந்த பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டார்கள். எடப்பாடி உட்பட தங்கமணி, வேலுமணியான முன்னணி எல்லா பொறுப்பாளர்களுமே ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் எப்படி பேசுவாரோ அது போன்றுதான் பாக்குறாங்க. ஒரு ஆர் எஸ் எஸ் காரர் சிறுபான்மை மக்கள் மீது என்ன பார்வை வைத்திருக்கிறாரோ அதைத்தான் இவர்களும் வைத்திருக்கிறார். ஆகவே இவர்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லை. ஆகவேதான் நான் சொன்னேன், அதிமுக என்பது இப்போது இருக்கிற அதிமுக அது ஒரு இந்துத்துவ பரிவார அமைப்புகளில் ஒரு அமைப்பு. ஒரு பாஜ பஜ்ரங்க பஜ்ரங் தளத்தை போல, ஒரு ஒரு விஸ்வ இந்து பரிஷத்தை போல, ஒரு பாரதிய மஸ்தூர் சங்கத்தை போல பல்வேறு அமைப்புகளில் அது ஒரு அமைப்பு, அவ்வளவுதான். அது ஒரு அது ஒரு அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள நெருக்கமா இருக்காங்க. அதனாலதான் நம்ம அதிமுக இவர்களுக்குள் ஒன்றுபட்டு, அதாவது சின்னமா டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி எல்லாம் இபிஎஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து கோட்பாட்டு எதிரியா பாஜகவை நிறுத்தி ஒரு திராவிட கருத்தியல், தமிழ் இனம், மொழி, பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம், இந்த மாதிரியான மத நல்லிணக்கம், இந்த பார்வையில இவர்கள் அதிமுகவினுடைய உண்மை கோட்பாட்டை இவர்கள் பிரதிபலிக்கும். அதுல இவங்க முதல்ல பிரகடனப்படுத்தும். ஆனா இந்த விவாதமே அங்க நடக்காம ஒரு எட்டு ஆண்டுகளா அது அது அந்த அதிமுக இந்த கொள்கை முடக்கப்பட்டு கிடக்கிறது. இந்த தத்துவம் அங்கு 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 மறைக்கப்பட்டு கிடக்கு, மூடி வச்சிருக்காங்க. ஆகவே அது வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கு பெரும் பிழைமாறு. தமிழ்நாட்டினுடைய அரசியலில் இதுவரை ஒரு ஒரு நூறாண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருந்து வந்த ஒரு அரசியலை இப்பொழுது இந்த அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற அரசியல் நெருக்கடி, பாஜக மைய ஒன்றிய அரசு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனால் அவர்கள் பாஜகவை திட்டமிட்டு அதன் அதை சிதைத்து அவர்கள் வலிமை பெற்று வருகிற இந்த சூழல் போக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஆரோக்கியமான நிலையிலிருந்து அது மடை மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு திமுக வெர்சஸ் ஏடிஎம்கே அதிமுகங்கிறதுல இருந்து அதிமுகவை அது கிட்டத்தட்ட உள்வாங்கி அது சிதைத்து விட்டது. அது முழுமையாக உள்வாங்குகிற வரை இந்த பயணம், இந்த நிகழ்வுகள் தொடரும். இவர்கள் அதிலிருந்து எச்சரிக்கையாக இருந்து வெளியேறி வருகிறார்கள் என்றால் இவர்கள் வெளியேற மறுக்கிறார்கள். மாறாக அவர்களை பற்றி நின்று ஆதரிப்பதற்குள் இவர்களுக்குள்ள போட்டி இருக்கு. பாஜகவை தீவிரமாக யார் ஆதரிப்பார்கள் அல்லது அவருடைய விசுவாசத்தை, நன்றியை, அவருடைய தயவை, கருணையை யார் முந்தி பெறுவது என்கிறதுதான் போட்டி இருக்குங்கிறதாம நமக்கு எல்லாம் வருத்தமா இருக்கு. அதுல எடப்பாடி முதல் பரிசை பெற்றுக் கொண்டதுனால பாதுகாப்பா இருக்கிறார்.
இனி வெளிப்படையாகவும் அதிமுக பாஜக கூட்டணி இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்க விரும்பினா கூட்டணி எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. மோடி, டெல்லி, அமித்ஷா, பாஜக நினைச்சா ஒரு நிமிஷத்துல எடப்பாடி சே சேரணும்னா சேர்ந்துருவாரு. பிரிஞ்சு தனியாவே நிற்பான்னா நிற்பாங்க. எப்ப வேணாலும் நிக்கணும், எவ்வளவு நாள் நிக்க கூடாதுன்னா அவங்க தான் முடிவு. திடீர்னு ரஜினி வருவார், திடீர்னு ரஜினி வரக்கூடாதும்பாங்க. திடீர்னு அந்த என்னமோ என்னமோ அர்ஜுனமூர்த்தின்னு ஒரு ஒருத்தர் வந்தாரு. திடீர்னு ஒரு கட்சி உருவாக்க சொன்னாங்க, உருவாக்குனாரு. இப்ப மறுபடியும் அங்க சுத்தி இங்க சுத்தி ரஜினிகிட்ட போனாரு. அப்புறம் இப்ப என்னமோ மறுபடியும் பாஜகவுக்கே போயிட்டார். அந்த மாதிரி அவங்க அவங்க அர்ஜுனமூர்த்தி மாதிரி தான் நம்ம எடப்பாடி எல்லாம். இப்ப இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆயிட்டாங்கம்மா பாவம். அவங்க போன் பண்ணி சொன்னா ஓடுறாங்க, யாரை வேணாலும் பாக்குறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, சேர்றாங்கிறாங்க, பிரியுதுங்கிறாங்க. அதனால இவங்களுக்குன்னு தனிச்சு இவங்களுடைய சிந்தனையில் இவருடைய எண்ணத்தில் தோன்றியது அல்ல. அதிமுக பொதுக்குழுனா அது கிட்டத்தட்ட பாஜக பொதுக்குழு மாதிரி தான். என்ன அங்க அண்ணாமலை இருக்கிறதுக்கு பதிலாக எடப்பாடி இருக்காரு, அவ்வளவுதான். அந்த பொதுக்குழுவில் என்ன அங்க விவாதம் நடக்குது, அங்க என்ன ஆரோக்கியமா நீங்க அங்க பேசி கருத்து கருத்து பரிமாற்றம் நடக்குது, செயற்குழுவிலையோ பொதுக்குழுவிலையோ மாவட்ட செயலாளர் கூட்டத்திலையோ எதுவும் இல்லை. பெரிய பாவமா கொடுமையா இருக்கு.
நன்றி சார், எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
எம்ஜிஆர் ஐயா தொலைக்காட்சிக்கும் யாழினி அம்மாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், வணக்கம்.